வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து பல்துறை வல்லுநர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆலோசனை நடத்தினார். குடும்ப கட்டுப்பாடு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை மத்திய மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா வலியுறுத்தியுள்ளார். பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் நாட்டின் பெரிய துறைமுகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இத்தாலி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் போலிப்பள்ளி காலியாந்தா பூனாச்சா இணை தற்போது விளையாடி வருகிறது.